சரியான வயது அவரை நான் விரும்புகின்ற வேலையில எனக்கு வயது பன்னிரெண்டாகவும் அவருக்கு வயது எட்டாகவும் இருந்தது அதனால எனக்காக காத்திரு உன்னை சரியான நேரத்துல வந்து கரம் பிடிப்பேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு போனாரு இந்த ஆவண சத்தியத்தை நம்பி நானும் அவருக்காக காத்திருக்கின்ற வேலையிலே அங்க யாரோ ஒருவர் பரிசாக கொடுத்து

வாக்கு தெவிடக் கூடாது என்பதற்காக யாரை தெரியுமா விரும்புகிறேன் முருகனைத்தான் முருகனைத்தான் ஆமா ஏன் கேட்கிறீங்களா முருகன

சார்ப்பலை குடும்பத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொடுக்க வந்தாலும் கூட ஒளிபெருக்கின் ஒண்ணு நல்லா இருந்தாதான் அவர்களும் பேர் வாங்க முடியும் நாமெல்லாம் கத்துக்குட்டி இல்லையா அப்படி பொழுது இருக்கு அற்புதமாக அமைத்து கொடுத்த உரிமையாளருக்கும் பணிபுரிய ஊழியருக்கும் மீண்டும் எங்களது சார்பாக நன்றி நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அதை விட ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன தெரியுமா ஒரு சில ஊர்களுக்கெல்லாம் போனோம் அப்படின்னா இந்த பொம்பளை அலைகளுக்கு எல்லாம் என்னதான் நினைப்பாங்களோ தெரியல பள்ளி வந்தவன இவங்க வீட்டு சண்டக்காரி மாதிரி நான் என்னமா உங்க வீட்டு சொத்தையெல்லாம் எழுதி வாங்க வந்த மாதிரி குறிச்சிருக்கிற பய வேகமா ஒரு சுருட்டு இந்த ஆம்பளை அழகு தலைச்சவெல்லாம் கிடையாது உட்கார்ந்துட்டு போட்டிருக்கிறது ஒரு உதறு